ஒரு சிலரோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தை இழந்திருப்பாங்க. அது பொருளாக இருக்கட்டும், பொண்ணாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் தூக்கத்தை கூட இழந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். நான் முருக பக்தராக இருக்கேன், இருந்தாலும் எனக்கு நிறைய தோல்வி, இழப்பு இப்படியே இருக்குது, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மந்திரம். இதை தொடர்ந்து 11 நாட்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இழந்த அனைத்தையுமே நீங்கள் திரும்ப பெற்றுடலாம்.
அது
காசு பணமாக இருந்தாலும் சரி, பொன் பொருளாக இருந்தாலும் சரி, இழந்த நிம்மதியாக இருந்தாலும் சரி,
உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க.
தூக்கத்தை ஒரு சிலர் இழந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்படி எதை இழந்திருந்தாலுமே இந்த முருகன் மந்திரத்தை தொடர்ந்து 11 நாள் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இழந்த எல்லாமே திரும்ப கிடைச்சிருங்க.
அந்த
மந்திரம் ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. தினமும் காலையிலையும் மாலையிலையும் குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகன் முன்னாடி நின்று இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னா இழந்த எல்லாத்தையும் திரும்ப மீட்டுடலாங்க. இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.